சின்ன பொண்ணு, உங்க காணல அவள.
ஏக்கா, வீட்டுக்குள்ள போனவள தானக்கா காணல, பின்னாடி விட போய் பாப்போம்.
வேறத்தாளோட வெளிய ஓடி இருப்பாளோ?
ஆமா ஆமா, அப்படியே தாங்க இருக்கும்.
சே, என்னத்துக்கு இப்படி ஏமாத்தணும்?
நம்ம ரெண்டு பேரும் சுவாத்த கண்டா அந்தால இருந்து போன அவளுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவ ஏமாத்திட்டு போயிருக்கா. சுவாத்து பண்டாரமா நம்ம இருக்கிறது நம்ம தப்பு தானக்கா?
சுவாரத்துங்கிறதுல என்ன தப்பு இருக்குது? இப்படி அவ ஏமாத்தியதுதான் தப்பு. நம்ம எமோஷன் கூட அவ விளையாடி இருக்கா சின்ன பொண்ணு. வசந்தி அக்கா ரொம்ப பிடிக்கும் என்னெல்லாம் சொல்லிட்டா.
நீங்களும் நம்பி ஒரே அழுவியா இருந்துச்சே. பெரிய காமெடி தான் போங்க.
ஏடி, நான் மட்டுமா அழுவேன்? அவளும் தான் அழுதா, நீயும் அழுதா, எல்லாரும் அழுதுட்டு கடைசியில என்ன சொல்லு.
சரி போங்கக்கா, அவ எங்க இருக்கான்னு போய் பாப்போம். இங்க நின்னு பேசிட்டு இருந்தா எப்படி போறது?
போறேன்.
எக்கங்க பாத்தீங்களா, புறவாசல் வெளியே தாங்க ஓடி இருக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, எவ்வளவு ஐடியா போட்டிருக்கா பாரு. இப்ப எங்க போயிருப்பா?
எங்க போயிருப்பா? இப்ப அப்படியே அங்க பாருங்க, யார் வீடு இருக்குன்னு.
அங்க சாந்தி வீடு இருக்குது.
ஆமா, அங்கதானே போயிருப்பா. சாந்தி இவளும்லாம் கூட்டணி கல்லியல்வ.
சின்ன பொண்ணு, அவ வீடே பூட்டி இருக்குது. அவ உள்ள அவ பாட்டுக்கு இருப்பா. இவ எங்க உள்ள போயிருப்பா இப்போ?
என்னக்க பேசிட்டு இருக்கிறிய? பூட்டி இருந்தா உள்ள ஆள் இருக்காதோ? போய் பாப்போம் வாங்க. கதவு உடைச்சாது உள்ள போய் பாத்துட்டு நம்ம இருக்கலான்னு.
வா வா போவோம்.
சாந்தி அக்கா.
ஏடி, எப்படி போய் கதவை ரெண்டு தட்டு தட்டு.
ஏக்கா.
சின்ன பொண்ணு, சத்தம்லாம் கேக்குது. கதவு போட்டு இந்த தட்டு தட்டியா? சாந்தி அக்கா, என்ன கீதா, இப்ப நீ என்னத்துக்கு எந்திரிச்சு வந்தா? வெளிய இருந்து கண்டுபிடிச்சிருவாங்க. போ, உள்ள போய் ஒளி. ஏக்கா ஒளியே. ஆனா நீங்க கதவு மட்டும் திறந்துடாதீங்க அக்கா. திறந்தா உள்ள வந்து பாத்துருவாள்வ. நீங்க வரக்கூடாதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாள்வ அக்கா. அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன். உன்கிட்ட சொன்னதை மட்டும் செய், இல்லைன்னா காமிச்சு கொடுத்துருவோம் வந்துக்கு உள்ளதான் இருக்கானே. நாலு மொத்து மொத்துன்னு மொத்திட்டு போட்டா உள்ள வந்து. சாரிக்கு என்ன, போறேன் போறேன். சே, நம்ம உயிரை வந்து வாங்கியாளுவோமா? என்னன்னு கேப்போம். கதவு உடைச்சிட போறாள்வ. 1 லட்சம் இந்த கதவு. சின்ன பொண்ணு, கதவை மெதுவா தட்ட வேண்டியதுதானே? படக்குன்னு போட்டு அடிக்கா. ஒரு தட்டியது என்ன ஃபாஸ்டா தட்டியா? ஏன் சின்ன பொண்ணு, எதுக்கு இப்ப வந்திருக்க?
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிதானக்கா? அந்த கீதால எங்க?
கீதாளா? அவ எதுக்கு எங்க வீட்டுக்கு வர போறா? ஏக்கா, நடிக்காம உண்மையை சொன்னீங்கன்னா விட்டுருவோம். இல்லனா உங்களுக்கு சேர்த்து சின்ன பொண்ணு தருவா வாங்கிக்கிடுங்க. என்னது தருவா? எனக்கு கையில நினைக்கிறியோ? வந்துகிட்டு மிரட்டிட்டு என்ன விஷயம்னு கேக்க அடிப்பாவலாம்.
ஏக்கா, உண்மைக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா?
இந்த கீதா அங்க இருக்காளா இல்லையா? எம்மா, கீதா அங்க வரவே இல்லம்மா. இப்ப என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டு கொஞ்சம் படுத்து கிடப்போன்னு கிடக்கேன். வந்து டொம்மு டொம்முன்னு அடிச்சிட்டு கீதா அங்க இருக்காளான்னு என்னைய மிரட்டிட்டு இருக்கிறியே.
அவ என்ன காரியம் பண்ணான்னு தெரியுமாக்கா?
என்னம்மா பண்ணா? செல்வா கூட கிடந்து பேசிட்டு இருக்கா. செல்வா கூட பேசியலா?
ஆமாக்கா, இது அவ மாப்பிள்ளைக்கு தெரியப்படுத்தணும். அவர் நம்பர் இருந்தா தாங்க.
அவர் நம்பர்லாம் இல்லம்மா, அவ நம்பர் தான் இருக்குது. வீடு சாத்தி கிடக்கும், வெளிய எங்கேயும் போயிட்டாளோ? வெளிய எங்க போனா? வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வச்சு எங்க ரெண்டு பேருக்கும் தட்டுல சுவாத்த போட்டு தந்து மீனை அள்ளி வச்சு வேற வாசலோட எங்கேயோ ஓடிட்டா. என்னம்மா சொல்லுவிய? அதுக்குள்ள எங்க போயிருப்பா? வீட்டுக்குள்ளதான் இருப்பாளா இருக்கும். சரியா கவனிச்சிருக்க மாட்டியே.
சரி சாந்தி அக்கா, உங்க தோழி தானே, அதனால உங்ககிட்ட சொல்லிட்டு போறோம். இனி அவ உமா வழியில வந்தானா நடக்கதே வேற அவட்ட சொல்லி வச்சிடுங்க. செல்வாட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிருங்க.
சரி சின்ன பொண்ணு, நீ கோவப்படாத, நான் மட்டும் சொல்லி வைக்கேன். எங்க போயிருப்பான்னு தெரியல எனக்கும். சரிக்கா, வாரோம். ஆ சரி வசந்தி, போயிட்டு வாங்க.
எப்பா.
வசந்தி அக்கா, கொஞ்சம் உள்ள வாங்கலாம்.
இப்ப என்ன பிரச்சனை? என்ன சின்ன பொண்ணு?
உங்க போன்ல இருந்து கீதா போனுக்கு ஒரு போன் பண்ணுங்க.
எதுக்கு சின்ன பொண்ணு ஃபோன் பண்ணணும்?
இல்லக்க, போன் எடுத்துட்டானே அப்படி இங்க வச்சு பேசிட்டு போயிடலான்னு பார்த்தேன்.
பேசுறது வெறும் பேசு சின்ன பொண்ணு, எனக்கு உறக்கமா வருது, வெளியே போய் பேசுங்க.
ஏக்கா, பேசுறது எப்பவும் பேசலான்னு எனக்கும் தெரியும். நீங்களும் ரெண்டு அறுப்பு குடுப்பீல்ல உங்க தோழிக்கு, நீங்க சொன்னாவாது கேட்கலான்னு பாக்கிறதுக்கு தான்.
நீங்க நிக்கும் போது அவளை ஏசதுக்கு எனக்கு வராது சின்ன பொண்ணு. நான் தனியா ஃபோன் பண்ணி ஏசிக்கிட்டேன் அவளை. ரொம்ப ஒரு மாதிரி பண்ணி அவளை. ஒருவேளை இங்கதான் இருப்பாளோ? வசந்தி, யாருக்கு ஃபோன் பண்ணியா? கீதாளுக்கு தாங்க.
இங்கதான் எங்கேயோ சத்தம் கேக்குது.
சின்ன பொண்ணு, ஏன் என்னைய இப்படி முறைக்க? அவ காலையில வந்தா சின்ன பொண்ணு, போனை விட்டுட்டு போயிருப்பான்னு நினைக்கேன். ஏடி, நீ உள்ள போய் பாரு.
குண்டனி களவாளி இல்வ இங்கதான் இருக்கா இல்லன்ட்டா?
சின்ன பொண்ணு, நில்லு.
என்ன?
யார கேட்டுட்டு நீ என் வீட்டுக்குள்ள போற இப்போ? என் வீட்டுக்குள்ள என்னைய கேட்காம போறதுக்கு உரிமை கிடையாது. இங்க விட்டதே உன்னைய பெரிய விஷயம். வெளிய வாசல்ல நின்னு பேசி உன்னைய விரட்டி அடிச்சிருக்கணும். கீதா இங்க இருந்தா என்ன, வெளிய இருந்தா என்ன? ஒரு மனுஷன் இப்படி அடிக்கிறதுக்குலாம் உங்களுக்கு உரிமை இருக்கோ? ஏதாவது ஒண்ணுனா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவிய பாத்துக்கிடுவாவ. இவ்வளவு எல்லாம் தீ கால் வேணும் போட்டு அடிச்சு நடக்காள்வே எல்லாரையும்.
நீங்க என்னத்த சொல்லி இது நான் போய் பாக்கேன்.
ஏய், நில்லுன்னு சொன்னேன்.
என்ன அப்படி பயந்துருவேன்னு நினைச்சியோ?
ஆ, அப்படிதான் சின்ன பொண்ணு, போடு.
மரியாதை எங்கே கிடக்கணாமா? எந்திரிச்சு வந்து என்னைய தடுத்தேன் கிடுத்து என்னைய நடக்கிறது வேற பாத்துடுங்க. உள்ள ஒளிச்சு வச்சுட்டு நாடகம் ஆடியவ.
உள்ள செம அடி காத்துட்டு இருக்கு கீதாளுக்கு.
என்னதான் இருக்குது?
சின்ன பொண்ணு, என்ன கட்டில்ல இருக்கு பாரு, அதுதான் கீதாளுக்கு போனு.
தெரிவுக்கு அவ எங்க இருக்கான்னு பாத்துட்டு இருக்கேன். கீதா, ஏ கீதா.
கட்டில் கடியில இருக்கலான்னு பாரு. நான் அப்படி இந்த சோஃபா கடியில எல்லாம் தேடியேன்.
ஆட்டுக்க. கீதா, எங்க இருந்தாலும் ஒழுங்கு மரியாதைக்கு வெளியே வந்துரு.
இங்க எங்கேயுமே இல்லையே சின்ன பொண்ணு.
கட்டில் கடியில இல்லக்க.
பீரோ கதவும் திறந்து தான் கிடக்குது. அப்ப அங்கேயும் உள்ள இருக்க வாய்ப்பு இல்ல.
வேற ஏதாவது ரூம்குள்ள போயிருப்பாளோ?
ஆமா, அப்படியே தான் இருக்க சின்ன பொண்ணு. நீ சாந்திய கடை கிடந்து பேசிட்டு இருந்து சத்தம் கேட்டிருக்கு பாத்தியா? வேற ரூமுக்கு ஓடி இருப்பா போனை மட்டும் போட்டுட்டு.
கரெக்ட்டுக்க.
ஒரு இடம் விடாம தேடுவோம் வா.
வாங்கக்க.
வா, இந்த சாந்தி என்ன போய் சொல்லிட்டா?
ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணி அவளாம்.
ஏடி, என்னடி பண்ணியா?
தியாடி எங்க எங்க இருக்கான்னு குடுந்து தேடுங்க.
என்ன இந்த பூச்செடிக்குள்ளேயே தேடிட்டு இருக்க?
எக்க ரேக்குக்குள்ள பாக்கேன்.
பார் பார், எனக்கெல்லாம் முட்டு வலிக்கம்மா, குனிஞ்சு எடுத்து பார்க்க முடியல. நான் நின்னுட்டே பார்க்கேன். என்ன ஒரு சத்தத்தையும் காணையில. எப்பா, இந்த நேரத்துக்கு அவ ஒளிஞ்சிருக்க இடத்தை கண்டுபிடிச்சிருக்கணுமே. எம்மா, இவளால நாமளா தர்மாடி வாங்கிட்டேன். என்ன வாராள்வ? என்ன கண்டுபிடிச்சீல? எங்கக்கா போனா அந்த கீதா? வீட்டுக்குள்ள ஆளே காணையில. எல்லா ரூமையும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அதான் சொன்னோம்ல, அவ வீட்ல இல்ல, போன் மட்டும் விட்டுட்டு போயிருப்பான்னு நினைக்கேன். எனக்கே அவ போன் வச்சுட்டு போனது தெரியாது.
கீதாக்க.
என்ன கையெடு, மாரியும் தள்ளி விடுறதுக்கு பாக்குறியோ?
ஐயா இல்லக்க, தெரியாம நடந்துச்சுக்க, மன்னிச்சிடுங்க.
என் புருஷன் கூட என் மேல இப்படி கை வச்சது கிடையாது. ஆனா நீ இப்படி அடிக்க என்னைய. ஒரு நாள் இல்லனா ஒரு நாள் இதுக்கு வாங்குவா நீ.
ஏக்கா நீங்க என்ன தடுக்க வந்தீல்ல, உள்ளதான் இருப்பான்ட்டு ஒரு கோவத்துல தாங்க மிதிச்சுட்டேன். சவுட்னதுக்கு ரொம்ப சாரிக்கா.
போ போ, என்னத்த சாரி?
சரிக்கா, போயிட்டு வரேனே.
நாங்க சொன்னதெல்லாம் மறக்காம மட்டும் சொல்லிருங்க. நான் என்னத்துக்கு சொல்லணும்? வேணும்னா நீங்களே சொல்லிக்கிடுங்க. அடிச்சு போட்டுக்கிட்டு மறு நான் சொல்லணுமா? சரி, நீங்க ஒண்ணும் சொல்லாண்டா, நான் சொல்லிக்கிட்டேன்.
வசந்தி அக்கா வாங்க போவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு வா. இவன் எந்த ஆளு போனா? இவ்வளவு நாளே கண்டுபிடிக்க முடியல. எம்மா கால் வேற வலிக்குது. ஏ கீதா, கீதா, இந்த ரூம்ல தானே ஒளியன் வந்தா? போன் இங்க தான் இருக்குது, எங்க போயிட்டா?
சரி, இப்படி கண்டுபிடிக்க முடியாம போயிட்டக்க.
ஒரு சின்ன பொண்ணு இந்த ஊருக்குள்ள தானே இருக்க போறா, எங்க போயிட போறா?
ஆமா பாத்துக்கலாம் திலக்க.
ஆமா மணி, கவலைப்படாத.
ஆ சரிக்கா.
சின்ன பொண்ணு ரொம்ப பசிக்கு சின்ன பொண்ணு, தேடி தேடி அழுத்துட்டே மத்துக்க. சாப்பிட்ட சாப்பாடுலாம் செரிச்சு போயிட்டு.
எனக்கும் தாங்க பண்டம் வாங்கறதுக்கு ரூபா வச்சிருக்கேன், 100 ரூபா.
100 ரூபா வச்சிருக்கிறியோ?
ஆமா, டீ கடையில ஒரு டீ குடிச்சிட்டு பப்ஸ் சாப்பிட்டு போவோனே.
ஆ சரி வா. எம்மா போயிட்டாள்வ, என்ன வரத்து வராள்வ? முதல்ல செல்வாட்ட இவளோட சொல்லி கொடுக்கணும். நான் பேசவே கிடையாது, என்ன வந்து அடிக்க வராள்வ? என் போன் வேற அங்க பெட்ரூம்ல கட்டில இருக்குது. பின்னாடியோட போவோம், திடீர்னு வந்து பார்த்தாலும் பாத்துருவாள்வ. எங்க போயிட்டா? ஒருவேளை வீட்டுக்கு ஓடிட்டாளோ? சாந்தி அக்கா, நீ ஏன் போனவளுதான் திரும்ப வந்துட்டாள்வளோன்னு நினைச்சேன். எங்க போனா கீதா நீ? ஏக்க உங்ககிட்ட பேசிட்டு இருந்து சத்தம் கேட்டுச்சு, எப்படி உள்ள வந்து பார்ப்பாள்வன்னு தெரியும். நைஸா பின்னாடியோட கதவு திறந்துட்டு அந்த வெளியே போய் நின்னுக்கிட்டேங்க காம்பவுண்ட்ல. நீ நல்லா எஸ்கேப் ஆயிட்டா, நாமளா கிடந்து அடி வாங்கினேன். ஒத்த சவுட் அந்த சின்ன பொண்ணு சவுட்டிட்டு அவ பாட்டுக்கு போறா. மறுபடியும் ஒரு சாரியை கேட்டுட்டு போய் ஏச்சி உள்ளவா இல்லையோன்னு கேட்டுட்டு. ஏக்கா உங்களுக்கு அப்படின்னா நாமளா கையில மாட்டினோம்னா இனி என்ன பண்ணிருப்பா? ஏடி அவளை இவ்ளோ கோவப்படியாள்வ தெரியாம ஒண்ணும் வந்திருக்க மாட்டாள்வ. நீ செல்வா கிட்ட பேசுதியோ? ஏன்ட்ட சொல்றதுக்கு உனக்கு என்ன? ஏக்க நான் பேசவே கிடையாதுக்கு, என்னத்த நினைச்சிட்டு வந்தாள்வளோ தெரியல. இந்த உமா தான் ஏதாவது தூண்டி விட்டுருப்பா. வேணா இருங்க, செல்வாட்ட நம்ம இங்க வச்சு ஃபோன் பண்ணி பேசுவோம். என் ஃபோன் எங்க? இங்க வாங்க ஏக்க, வந்து பாருங்களா. என் கால் லிஸ்ட்ல அவன் பேர் எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க. அதெல்லாம் எனக்கு எதுக்கு, பேசு நீ. சொல்லு அவன்கிட்ட, இப்படி வீட்ல வந்து அடிக்கிறதுக்கு வராள்வ உன் பொண்டாட்டிட்ட சொல்லி வைன்னு சொல்லு. ஆ இருங்கக்கா பேசி.
ஆ ஹலோ கீதா, ரொம்ப நாளாச்சா போன் அடிச்சு. என்ன?
ஏடே நீ யார்கிட்ட கடலை போட்டுட்டு இருக்கா?
கடலை பொடியனா? என்ன சொல்லிய கீதா, ஒண்ணும் புரியலையே.
உனக்கு ஒண்ணுமே புரியாது. நீ வீட்ல உன் பொண்டாட்டி கூட சரியா பேச மாட்டேங்கிறியோ? வேற யார் கூட போன்ல எதுவும் பேசிட்டு இருக்கிறியோ?
ஏன் உன்கிட்ட வந்து சண்டை போட்டாலே இதோ? நான் ஆபீஸ் ஒர்க்க தான் வீட்ல இருந்து பாத்துட்டு இருப்பேன். அவ இப்ப சரியா பேச மாட்டேக்கான்னு சொல்லிட்டே தான் என்கிட்ட இருந்தா. நீ தான் அப்ப என்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு நினைச்சு உன்கிட்ட சண்டை போட வந்தாளோ?
அவளாம் வரல, ரெண்டு அடியாட்கள் அனுப்பி விட்டுருக்கா. யார் தெரியுமா? ஒண்ணு உங்க மைனி, இன்னொன்னு சின்ன பொண்ணு. செல்வா, நான் சாந்தி அக்கா பேசுறேன். கீதா அவளுக்கு பயந்து இங்க வந்து இருந்தா. இங்க வந்து சின்ன பொண்ணு என்னைய அடிச்சிட்டு போறா.
ஐயா அப்படியே உங்களே அடிச்சா? மன்னிச்சிடுங்க சாந்தி அக்கா, நான் வீட்டுல போய் உமாட்ட கேட்டுக்கிட்டேன்.
நீ என்கிட்ட இப்பமெல்லாம் சரியா பேசவே கிடையாது. என்னையும் நினைச்சிட்டு இருக்காள்வ. நீ சொல்லு, வீட்ல போய் கால் லிஸ்ட்லயாவது எடுத்துக்கா. நீ பாரு, இந்த விஷயத்தை சொல்லதுக்கு தான் இன்னைக்கு தான் கீதா கூப்பிட்டுருக்கான்னு உன் போன் எல்லாம் அவட்ட காணி. எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கா நீ? உன் மேல அவ சந்தேகப்பட்டுட்டு இருக்க மாதிரி நீ நடந்துக்கிடாதல.
சரி சரி, அவ சரியான சந்தேக பெயிலா, மிந்தியே நம்மள சந்தேகப்படுவா.
என் கூட நீ பேசக்கூடாதுன்னு நினைக்கிறதா அவளுக்கு ஒரு ஏன்னா நீ அவளை விட என்கிட்ட நல்லா பேசுவாள சிரிச்சு சிரிச்சு, அதுதான் அவளுக்கு வருத்தம். நீ அவட்ட நல்லா பேசு, வெளியில எங்கேயாவது கூட்டிட்டு போ, ஜாலியா இரு. அப்பம்னா அவ ஒண்ணும் இது பண்ண மாட்டா. வச்சிரே போன. உன் மேல சேம கோவத்துல இருக்கேன், என்னைக்கு அது கையில மாட்டிடாதாமா. போன வை.
ஆ சரி கீதா, பை. சரியான லூசு. எதுக்கு மைனிட்ட சின்ன பொண்ணுட்டு இவ சொல்லணும்? ஒரு வீட்டு பிரச்சனையை வீட்டோட வைக்க தெரியாது. சும்மா எல்லாத்தையும் கிடந்து சொல்லிட்டுட்டப்பா. போன் அடிச்சு ரெண்டு அறுப்பு கொடுத்தாதான் இவெல்லாம் சரிப்பட்டு வருவா.
போன் அடிக்கும் மக்கா, பார்க்காம உட்கார்ந்திருக்கேன் பாரு, பாக்கேன். உங்க அப்பா தான் அடிக்காவ. ஹலோ, என்ன?
உமா, உனக்கு கிறுக்கா பிடிச்சிருக்குது? என்னத்துக்கு மைனிட்ட சின்ன பொண்ணுட்ட எல்லாத்தையும் சொல்லி வச்சிட்டு இருக்கா? போன்ல எவ கூடயோ கடலை போடியேன்னு சொல்லியா?
அப்படியெல்லாம் நான் ஒண்ணும் சொல்லலையே. வீட்ல இருந்தாலும் எங்களை கண்டுக்கிட மாட்டேக்காவ, போன்லயே தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்காவன்னு தான் சொன்னேன்.
சொல்லுவா நீ எல்லாத்தையும். கீதால இந்த பிரச்சனைக்குள்ள எதுக்கு இழுத்தா? அவ என்ன செஞ்சா? அவ போன் பண்ணி என்ன ஏசிட்டு இருக்கா? சின்ன பொண்ணு மைனி அங்க போய் சாந்தியக்கால அடிச்சிருக்காவ. சாந்தியக்கா என்ன மேல கோவப்படியாவ. ஊருக்குள்ள இப்படி நாறி போவதுக்காண்டியே பண்ணிட்டு இருக்கா ஒவ்வொரு வேலையும். அந்த ஊருக்குள்ள நான் இருக்கணுமா இல்லையா? பேசாம எங்கேயாவது போயிரலாமோன்னு இருக்குது. இந்த குடும்பம் வேண்டாம், ஒண்ணு வேண்டான்ட்டு சும்மா எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம். நான் ஆபீஸ் ஒர்க்கா தானே எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். சும்மா அதுக்கு இதுக்குன்னு போட்டு இது பண்ணிட்டு இருக்கா.
மன்னிச்சிடுங்க, வச்சிரேன். அப்பா போனை வச்சுட்டா மக்களே. அப்பா வீட்டுக்கு வந்து உன்கிட்ட பேசுவாவன்னு. நீ இப்ப டைனோசர் வச்சு விளையாடு.
என்ன உடனே வச்சுட்டா? எப்ப வந்தாலும் ஏதாவது சொன்னா சண்டை போடுவா. இன்னைக்கு ஒண்ணுமே பேசலையே. மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு உடனே வச்சுட்டால. என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. ஆபீஸ்ல உட்காந்து நிம்மதியா வேலை பார்க்க முடியல, வீட்டுக்கு போனாலும் நிம்மதி இல்ல, ஒரே சண்டை போட்டுட்டக்கா.
எல்லாம் இந்த வசந்திட்ட சொன்னதுதான் தப்பு. இப்போ சின்ன பொண்ணுகிட்ட என்ன நீ சொன்னவளோ தெரியல. எங்க இருக்காவ? சாந்தி அக்கா என்னத்துக்கு அடிக்கணும்? போன் பண்ணி கேட்டு பாப்போம். விவரம் தெரியாம நம்மளும் சண்டை போடக்கூடாது.
ஒரு வாய் சம்சாவும் ஒரு வாய் காப்பியும் குடிக்கணும். அப்பதான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
ஏடி, போன் அடிச்சுட்டே இருக்குது.
ஆமாக்கா, கேட்டுட்டு தான் இருக்கேன். இந்த கருப்பட்டி காப்பியும் இந்த சம்சாயும் தின்னு முடிக்கிறது வர யார் போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேன். சாப்பிடும் போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது பத்தியலா? சாப்பிட்டுட்டு யாருன்னு பொறுமையா பாத்துக்கிடலாம்.
ஏடி, உங்க வீட்டுக்காரரா இருக்க போறாரு.
ஏக்கா, அவியெல்லாம் இந்த நேரம் போனே பண்ண மாட்டாவக்க. வெளியே போறேன்னு தெரிஞ்சாலே அடிக்க மாட்டாவ. இவ எப்படியும் எடுக்க மாட்டான்னு அவியலுக்கு தெரியும். மத்தியானம் ஆயிட்டுன்னு வைங்க, அவிய பாட்டுக்கு சோற போட்டு தின்னுட்டு படுத்துருவாவல்ல. என்னையெல்லாம் தேடி வேலையே கிடையாது.
எங்க வீட்ல மட்டும் என்ன வாழ்வான், அதே கதைதான்.
ஆனா ராணி அக்கா தான். அந்த அண்ணி வந்தாலே கரெக்டா சோறு போட்டு கொடுக்காது. அவியக்கிட்டே இருந்து அடுத்த குழம்பு ஊத்தது, கூட்டு வைக்கிறது, சாப்பிட சாப்பிட இருந்து பாத்துக்கிட்டு இருப்பாவ பாத்தீங்களா?
ஆமா, அப்படி இருக்கணும்னு எனக்கும் ஆசையா தான் இருக்குது. என்னால அப்படி இருக்கவே முடியாது பாத்துக்க. வீட்ல இருந்தா கூட சோற போட்டு கொடுத்துட்டு அந்த போய் படுத்துருவேன். என்ன இவ போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேக்கா? ரெண்டு பேரும் சேர்ந்து எந்தால போனவளோ தெரியலையே. வசந்தி அக்காக்கு கூப்பிட்டு பாப்போம்.